இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போட உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்னைக்கு நாம பார்க்க போற, டிஸ்கஸ் பண்ண போற தலைப்பு வந்து அம்மாக்களுக்கானது, முற்றுமுழுதாக அம்மாக்களுக்கானது. நம்ம நிறைய பேர், நான் உட்பட, நம்ம குழந்தைகள் மேல ஏதோ ஒரு கோவத்துல, எரிச்சல்ல, அல்லது நம்ம ரொம்ப டயர்ட் ஆகுற நேரம் கத்திடுவோம் இல்லையா? அவங்கள திட்டுவோம் அல்லது ஏசுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க பரவலாகவே செய்வோம். ஸோ இதுக்கு பிறகு நைட்ல குறிப்பாக வந்து குழந்தைகள் தூங்கின பிறகு அவங்களோட முகத்தை பார்த்து ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ணுவோம், ஏன் நாம இப்படி செய்யறோம் அப்படின்னு சொல்லி. காலையில எழும்பினதுமே நம்ம நீங்க நம்ம பிள்ளைகளுக்கு எதுவுமே சொல்லக்கூடாது, கத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் கொஞ்ச நேரத்திலேயே வந்து இது நடந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்க குழந்தைகளுக்கு ஷவுட் பண்ற அல்லது கத்துற ஒரு அம்மாவாக இருக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது. பொதுவாக ஏன் அம்மா மாதிரி இந்த குழந்தைகள் மேல நாங்க சத்தம் போடுறோம், திட்டுறோம், நம்மளோட உளவியல் பின்னணி என்ன இதுக்கு பின்னாடி அப்படிங்கிறதும், அந்த காரணங்களால குழந்தைகளோட உளவியல்ல எந்த அளவுல தாக்கம் செலுத்தும், பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திலேயோ அல்லது நிகழ்காலத்திலேயோ எப்படியான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படிங்கிறத பத்தியும், இந்த சைக்கிளை நாங்க பிள்ளைகளுக்கு ஏசுறது இந்த சைக்கிளை வந்து நிறுத்த முடியுமா, ஸ்டாப் பண்ண முடியுமா, ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக முடியும். ஸோ என்னென்ன டெக்னிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்க யூஸ் பண்றது மூலமாக இதை நீங்க குறைத்து கொள்ளலாம் அல்லது ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தின முழு பார்வை தான் நாங்க இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறோம். இப்ப இந்த அம்மாக்களுக்கு ஏன் குழந்தைகள் மீது இந்த கடுமையாக நடந்துக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, சைக்காலஜிக்கலி நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த மென்டல் ஓவர்லோட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பொதுவாக தாய்மார்கள், பெண்கள் நிறைய மல்டி டாஸ்க் பண்ணுவாங்க. வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும் அல்லது வீட்டுல இருக்கிற ஹோம் மேக்கர்ஸா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நிறைய விஷயங்களை நாங்க செய்ய ஆரம்பிப்போம். சமைக்கிற நேரமே ஃபோன் பேசுறதாக இருக்கட்டும், பிள்ளைகளோட அப்பாயின்மெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், ஸ்கூல் விஷயங்களா இருக்கட்டும், இப்படி மென்டல் ஓவர்லோட் ஆகுற நேரம் வந்து குழந்தைகள் மீது நாங்க அந்த கோவத்தை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த காரணம் தான் வந்து அன்ப்ரோசஸ்ட் இமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை பருவத்துல, எங்களோட குழந்தை பருவத்துல எங்களுக்கு ஏதாவது ஒரு சைல்ட்ஹுட் ட்ரோமா இருக்கு அப்படின்னாலோ, அல்லது நாங்க அப்படிப்பட்ட ஒரு பேரண்டிங்ல இருந்து வாரோம், எங்களோட பேரண்ட்ஸ் இப்படித்தான் எங்களை கத்தினாங்கன்னாலோ, நாங்க எவ்வளவுதான் நாங்க வந்து அதை மறைத்து கொள்ளணும் அல்ல நாங்க செய்யக்கூடாதுன்னு நினைச்சா கூட ஏதோ ஒரு மென்டல் ஓவர்லோட்ல நமக்கு வந்து அது வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா இமோஷனல் சப்போர்ட் இல்லாத பெண்களாக நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் அல்லது கணவரோட இமோஷனல் சப்போர்ட் இல்லை அப்படின்னா கூட அந்த கோபத்தை வெளிப்படுத்துறது நாம நம்மளை விட வலிமை குறைந்த அப்படின்னு கருதுற அல்லது நமக்கு சொந்தமானது அப்படின்னு கருதுற நம்மளோட குழந்தைகள் மேல நாங்க அந்த கோவத்தை காட்ட ஆரம்பிப்போம். அடுத்த காரணம் தான் வந்து இந்த மிஸ் மேட்ச் அல்லது அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு குழந்தைக்கும் அதோட வயதிற்கும் ஆற்றல் அபிலிட்டிக்கும் ஏற்ற மாதிரியாக எங்களோட எதிர்பார்ப்புகள் இருக்கணும். அது இல்லாம ஒரு சின்ன குழந்தைகிட்ட நாங்க ஓவராக எதிர்பார்க்கிறது அல்லது ஒரு வயது முதிர்ச்சி குறைந்த குழந்தைகிட்ட நாங்க ஒரு அடல்ட்டாக பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது, இப்படி சில தாய்மார்கள் குழந்தையோட வயதை விட மீறிய எக்ஸ்பெக்டேஷன்ஸை நாங்க வச்சிருக்கிறதாலையும் நீ இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லி எங்களோட குழந்தைகளுக்கு கத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தான் உங்களால, அதாவது பெண்களான எங்களால எங்களோட இமோஷன்ஸை சரியாக ரெகுலேட் பண்ணிக்கொள்ள தெரியல அப்படின்னா, எங்களோட கோவத்தை நாங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்களோட அழுகையை ஆத்திரத்தை எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த கோபம் அல்லது அழுகை அப்படிங்கிறது வந்து எங்களோட குழந்தைகளை பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இந்த நேரமும் நாங்க பிள்ளைகளோட கடினமாக நடந்து கொள்ள ஆரம்பிப்போம். இன்னும் ஒண்ணு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் பிள்ளைகள்ல கத்துறீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்ம் ரியாக்ஷன் ஒண்ணு எதிர்பார்க்குறீங்க. கத்தினா தான் இந்த வேலை முடியுது, நான் சத்தம் போட்டாதான் இவன் எழும்புறான், நான் வந்து திட்டினா தான் இவன் வந்து இந்த புக்கை படிக்கிறா அப்படின்னு சொல்லி ஷார்ட் டேர்ம் ரியாக்ஷன் ஒன்று நீங்க எதிர்பார்க்கறதாலேயும் வந்து நாங்க எங்களோட குழந்தைகள் மேல கத்துறோம். இதுல நீங்க கண்டிப்பாக யோசி யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு நம்மளோட குழந்தைகள்ல கத்துறோம் ஏசுறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு பேட் பேரண்ட், நீங்க ஒரு ஒரு நல்ல தாய் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை, நீங்க ஒரு டயர்டான மதர், இதுதான் வந்து இதுக்கு அர்த்தமாக போகுது. இன்னும் ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ரிசர்ச்சை சொன்னேன் அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பாக இதை செய்ய மாட்டீங்க. சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நான் தான் இந்த பிள்ளையெல்லாம் அடிக்கவே மாட்டேன், நான் அடிச்சதே இல்லை, ஆனா ஏதாவதுன்னா திட்டுவேன், ஏதாவதுன்னா சத்தம் போடுவேன் அப்படின்னு சொல்லி. ஒரு ஆய்வுல சொல்றாங்க வந்து பிசிக்கல் பனிஷ்மெண்ட்டுக்கு ஈக்குவலான ஒரு அமௌண்ட் ஆஃப் அந்த பிரெயினுக்கு நீங்க ஒரு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறீங்க ஒரு குழந்தைக்குண்டா, அது உங்களோட குழந்தைக்கு நீங்க திட்டுறது அல்லது கத்துறது மூலமா சத்தமாக அந்த பிள்ளைக்கு நீங்க ஏசுறது இருக்கு இல்லையா, இது வந்து நீங்க ஒரு பிரம்பெடுத்தோ அல்லது ஒரு க ஒரு கம்பெடுத்தோ அடிக்கிறதுக்கு ஈக்குவலான அளவாக இருக்க போகுது. ஸோ நான் அடிக்கிறது இல்லை திட்டுறது அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸ் வந்து யோசிச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி உங்களோட குழந்தைகளோட பிரெயின்ல ஒரு பெர்மனன்ட் டேமேஜை நீங்க உருவாக்குற நேரம் எதிர்காலத்துல அந்த பிள்ளைகளுக்கு வந்து உளவியல் சார்ந்த நோய்கள் அல்லது கண்டிஷன்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறதாக உளவியல் நிபுணர்கள் மற்றும் ஆய்வுகள் தெரிவிக்குது. சரி, இப்ப உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க எப்பவுமே இப்படி திட்டுறீங்க கத்துறீங்க அப்படின்னா உங்களோட பிள்ளைகள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை இது உருவாக்கும் அப்படின்னு சொன்னா, எப்பவுமே திட்டுற பேரண்ட்ஸோட குழந்தைகளை பார்த்திருப்பீங்க, நீங்க திட்டாம அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. இது கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை வந்து ஏசினா தான் அந்த பிள்ளைக்கு ஓகே இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தோணும். இது பிள்ளையோட ஒரு நிலையான ஒரு பிஹேவியரை கொண்டு வராது. சோ இந்த மாதிரியான குழந்தைகள் நீங்க திட்டும் போது மட்டும் அந்த விஷயத்தை செய்வாங்களே தவிர அதற்கு பிறகு செய்ய மாட்டாங்க. அடுத்த இன்னொரு இம்பாக்ட் தான் வந்து ரெண்டு விதமான குழந்தைகளை இது உருவாக்கும். ஒன்று பயந்த சுபாவமுடைய குழந்தைகள். நான் திட்டி நான் வந்து பயத்துல செய்திருவான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இந்த பயப்படுற இந்த இயல்பு சின்ன குழந்தைகளாக இருக்கிறப்பவே இப்படியான ஒரு ஆங்ஸைட்டியை ஃபார்ம் பண்ற நேரம் உங்களோட குழந்தைகள் டீனேஜர் ஆகிற நேரம் வந்து ரிபெலாக ஆரம்பிப்பாங்க. அதாவது உங்களை எதிர்த்து நீங்க சொல்றதை கேட்காத குழந்தைகளாக ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா உங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்கான குழந்தைகளாக இவங்க உருவாகுவாங்க. நம்ம பேரண்ட்ஸுக்கு சொன்னா ஏசுவாங்க அப்படிங்கிறதுக்காக தனக்கு ஏற்படுற பிரச்சனைகளா இருக்கட்டும், சவால்களா இருக்கட்டும், அல்லது கெட்ட நண்பர்களோட சகவாசம் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து உங்கள்ட்ட இருந்து மறைக்கக்கூடிய குழந்தைகளாக உருவாகுவாங்க. இன்னும் ஒரு அபாயம்தான், நீங்க எப்பவுமே கத்தியே பழக்கப்பட்ட குழந்தைகள் எந்த விஷயத்தையுமே நம்ம சத்தமாக சொல்றது, ஆர்கியூ பண்றது, திட்டுறது வந்து ஒரு நார்மல் பிஹேவியர் என்று குழந்தைகள் உங்களை மிமிக் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட டோன் அல்லது உங்களோட ஹஸ்பண்டோட டோன், யாராவது உங்கள்ட்ட பேசுறாங்களா அந்த குழந்தைகளோட, அவங்களோட டோன் அந்த குழந்தைகள் வந்து அடாப்ட் பண்ணிக்கொள்ளும், அதே மாதிரி கத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ இது அவங்க ஸ்கூல்லையாக இருக்கட்டும், அவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல அவங்க ஒரு பேரண்ட் ஆகுற நேரம் இதை வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான திட்டுக்களை வாங்குற குழந்தைகளுக்கும் பேரண்ட்டுக்குமான அந்த பிணைப்பு இருக்கு இல்லையா, பேரண்ட் சைல்ட் பாண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையே இருக்காது. இது உங்களோட குழந்தைகளோட ஸ்ட்ரெஸ் அதிகரிக்க பார்க்கும், மன அழுத்தத்தை வந்து அதிகரிக்கும். எந்த குழந்தை மன அழுத்தம் கூடிய குழந்தையாக வளருதோ அந்த குழந்தைகள் நிறைய விஷயங்கள்ல பாதிக்கப்படும். அவங்களோட அகடமிக், அவங்களோட கல்வி சார்ந்த இதாக இருக்கட்டும், அல்லது அவங்களோட ரிலேஷன்ஷிப் உருவாக்கி கொள்றது, மற்றவர்களோட பழகுறது, தன்னம்பிக்கை, இது எல்லாமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான உளவியல் பிரச்சனைகள் வந்து நீங்க உங்களோட பிள்ளைகளை தொடர்ச்சியா திட்டுறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க திருப்பியும் ஒருக்கா யோசிக்கணும், இது எல்லாமே வந்து இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஓகே, இப்ப இதெல்லாம் பாக்குற நேரம் நீங்க யோசிப்பீங்க, ஓ நான் இந்த மிஸ்டேக்கை விடுறேன், நான் இந்த குழந்தைகளுக்கு அதிகமா கத்துறேன், இப்ப நான் என்ன செய்யலாம், எனக்கிட்ட என்னென்ன மாற்றங்களை நான் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. முதலாவது வந்து கேட்ச் your self அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும் நீங்க இமோஷனலா ட்ரிகர் ஆகுறீங்க, நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, உங்க பிள்ளை ஏதோ ஒண்ணு செய்யுது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து உங்களோட இமோஷன்ஸை நீங்க முதல்ல தெரிந்து கொள்ளணும். ஓகே, இப்ப அடுத்த கட்டம் நான் இந்த பிள்ளைக்கு திட்ட போறேன் அப்படின்னு தெரிந்து கொள்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மனதுல முதலாவது எடுத்துக்கொள்ளணும், இது என்னோட இமோஷன்ஸ், இந்த குழந்தையோட தவறு இல்லை, பிள்ளை செய்யற விஷயம் நமக்கு பிரச்சனை இல்லை, டாய்ஸை கீழே போடுதா அது எனக்கு பிரச்சனை இல்லை, பட் நான் டயர்டா இருக்கேன், நான் வேலை முடிஞ்சு வந்து டயர்டா இருக்கேன், அல்லது நான் ஒரு ஹஸ்பண்டோட ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருந்ததால நான் மென்டலி ஓவர்லோடா இருக்கேன். இதை நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த நேரம் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க ஒரு போஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போஸ் எடுக்கணும். பொதுவாகவே இப்ப நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், என் பிள்ளைக்கு நான் ஏச போறேன் அப்படின்னு சொன்னா நான் குயிக்கா வந்து பாத்ரூம் போயிடுவேன். நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவேன். போய் கொஞ்ச நேரம் கதவை மூடிட்டு நீங்க வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா கண்ணாடியை பார்த்துட்டு இருங்க, ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க. நீங்க ஏதோ ஒன்று அந்த அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த நிமிஷத்தை அந்த இடத்துல வந்து நீங்க வந்து அந்த அந்த ப்ரெசன்ஸை குறைச்சு கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே நாம வந்து காம் ஆகிடுவோம். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க கடைபிடிக்கலாம். இந்த போஸ் ஒரு வெயிட் பண்றது அப்படிங்கிறத நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்து நம்ம நிறைய பேர் வந்து இது வரைக்கும் யோசிக்காத அல்லது ட்ரை பண்ணாத இன்னொரு டெக்னிக்கை உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க உங்களோட பிள்ளைகள் ஏதாவது செய்யறது உங்களை கோவப்படுத்துதா, திட்டணும் போல இருக்குதா, நீங்க காம் வாய்ஸ்ல பேசி பாருங்க. இது ஒரு ப்ராக்டிஸாவே நீங்க கொண்டு வாங்க. ஒரு விஷயத்த நீங்க சொல்ல போறீங்களா, கொண்டு போய் இதை வை அப்படின்னு நீங்க கத்துறதை விட இதை கொண்டு போய் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி காம் வாய்ஸ்ல நீங்க பேசி பாருங்க. இது குழந்தைகளுக்காக மட்டும் இல்ல, நீங்க எப்பவுமே நீங்க காம் வாய்ஸ்ல பேசுற நேரம் உங்களோட இமோஷன்ஸ் ரெகுலேட் ஆகும். நீங்க உங்களோட மனசுல இருக்கிற அந்த ஒரு வெயிட் இருக்கு இல்லையா, ஒரு மென்டல் ப்ரெஷர் ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்க காம் வாய்ஸ்ல உங்களோட வாய்ஸ் வந்து உங்களுக்கே கேட்காத மாதிரியான ஒரு காம் வாய்ஸ்ல பேசுற நேரம். ஸோ உங்களுக்கு எப்போ உங்களோட பிள்ளைகளுக்கு திட்டணும் அப்படின்னு தோணுதோ அந்த நேரம் ஒரு காம் வாய்ஸ்ல நீங்க பேசி பார்க்கலாம். அடுத்தது, தொடர்ச்சியாக இப்படியான பிஹேவியர்ஸை வெளிப்படுத்துற அம்மாவாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமிங் டெக்னிக் அல்லது ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸோ நீங்க உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக்ஸ் அவசியம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா ப்ரீதிங் எக்ஸசைஸை நீங்க செய்யலாம். அது ஏதோ ஆக இருக்கலாம், யோகா செய்யறதாக இருக்கட்டும், அல்லது நீங்க வந்து மூச்சு பயிற்சிகள் செய்யறதாக இருக்கட்டும், தொழுகை பிரார்த்தனைகள்ல ஈடுபடுறதாக இருக்கட்டும். ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க கண்டினியூஸா டெய்லி பேசிஸ்ல செய்யணும். இதுல இன்னொரு விஷயம் தான் வந்து இந்த ட்ரிகர்ஸை ஐடென்டிஃபை பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் ட்ரிகர் பண்ணும். நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு ஏசுறமா கத்துறமா ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து ட்ரிகர் பண்றதுக்காக இருக்கும். அதை நீங்க எதுங்கிறத நீங்க ஒரு நோட் புக்லயோ ஒரு ஜேர்னல்லையோ ஒரு டைரியிலயோ எழுதி வரலாம்.
மார்னிங் என்ன விஷயம் என்ன ட்ரிகர் பண்ணுது, காலையில ஸ்கூலுக்கு கிளப்புறது வந்து என்ன ட்ரிகர் பண்ணுது, பிள்ளைகள் எழும்ப லேட் ஆகுறது ட்ரிகர் பண்ணுது அப்படின்னா நீங்க அதை டெய்லி வந்து எழுதி வர நேரம் உங்களால ஐடென்டிஃபை பண்ணக்கூடியதாக இருக்கும் என்ன விஷயத்துக்கு நீங்க கத்துறீங்க அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ற நேரம் அதற்குரிய ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். உதாரணமாக உங்களோட குழந்தைகள் எழும்ப லேட் ஆகுதா, ஏர்லியா அவங்களோட பெட் டைம், அல்லது அவங்கள ஏர்லியாக எழுப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்ம ஏர்லியா எழும்புவோம், நம்ம லாஸ்ட் மினிட்ல எழும்புறதாலதான் இது நடக்குது அப்படிங்கிறது. அல்லது நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட் நமக்கு சரியா இல்லை, அல்லது நாங்க சமைக்கிற நேரம் தான் கத்துறோம், நான் அவசரமா சமைச்சிட்டு இருக்கிறப்போ இந்த பிள்ளை வந்து ஏதாவது கேட்டா நான் வந்து கத்துறேன். ஸோ அந்த சமையலை நாங்க வந்து பிளான் பண்ணிக்கொள்வோம். இதுக்கு முதல்ல நாங்க வந்து இப்ப மீல் ப்ரிப்பரேஷன், பெண்கள் எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாம செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்திருந்தோம் வீடியோலாம். ஸோ அப்படி நாங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எங்களை ட்ரிகர் பண்ணுதோ அதுல இருந்து வெளிவரத்துக்கான முயற்சிகளை செய்யலாம். இதுல இன்னொரு விஷயம் வந்து இப்ப நான் இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு தவறை செய்துட்டேனே, எப்பவுமே கத்தி என் பிள்ளைக்கு ஏசியை நான் பழகிட்டேனே, இப்ப என் குழந்தைக்கு என் மேல ஒரு வெறுப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா எந்த குழந்தையுமே வந்து இப்படியான ஒரு சைக்கிளை பிரேக் பண்ணத்தான் விரும்பும். ஸோ இது வந்து ஒரு பிரேக்கபிள் சைக்கிளாக இருக்கும். இதுக்கு நீங்க உங்களோட குழந்தையோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்து ரிப்பேர் பண்ணணும். என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களோட குழந்தைகள்கிட்ட நாங்க ஈகோ இல்லாம வெட்கம் பார்க்காம எங்களோட குழந்தைகளை கூப்பிட்டு ஏதோ ஒரு டென்ஷன்ல எனக்கு இருந்த ஒர்க் ப்ரெஷர்ல அல்லது எனக்கு இருந்த பிரச்சனையில நான் வந்து உங்களுக்கு இப்படி கத்திட்டேன், I'm sorry, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் இனிமேல் வந்து இந்த மாதிரியானதை குறைத்து கொள்றேன், நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்க பில்ட் பண்றதோட ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை நீங்க ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலாம். இது தவிர உங்களுக்கு ஒரு ருட்டீனாக கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா இந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ், உங்களுக்குன்னு நீங்க ஒரு டைமை ஒதுக்கி கொள்றது, உங்களுக்குன்னு ஒரு லெஷர் ஆக்டிவிட்டியை நீங்க உருவாக்கி கொள்றது, சரியான டைம் மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கி கொள்றது, சரியான அளவுல தூக்கம், ஹெல்தியான ஃபுட்டை நீங்க உட்கொள்றது, உடற்பயிற்சியை மேற்கொள்றது. ஸோ இப்படியான விஷயங்களை தொடர்ந்து நீங்க செய்யற நேரம் இந்த சைக்கிளை முடைக்கலாம். எங்களோட குழந்தைகளோட மனநிலையை அல்லது உளவியல் தாக்கங்கள்ல அவங்க சிக்கிக்கொள்ளாம அவங்கள பாதுகாக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.